மீனா வந்து தன்னோட டாஸ்கில் வந்து ஜெயிச்சிடுறாங்க, பணத்தை வந்து கட்டிடுறாங்க. விஜயா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, மீனா வந்து ஜெயிக்க மாட்டான்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து மீனா வந்து அந்த சதி திட்டத்தை உடச்சி சிந்தாமணி மற்றும் விஜயோட சதி திட்டத்தை உடச்சி அந்த அந்த பணத்தை வந்து கட்டிடுறாங்க. முதல்ல வந்து என்ன நடக்குதுன்னா, மீனா வந்து அந்த பணத்தை எடுத்து கட்டு கட்டை கொண்டு போகிறாங்க. அந்த நேரத்தில் அவங்கள வந்து பிளாக் பண்ணி ஒரு ரெண்டு பேர் அந்த பணத்தை தேடி கொண்டு போயிடுறாங்க. மீனா வந்து முத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. முத்து வந்து இரு நான் வரேன்னு சொல்லிட்டு வேகமாக காரில் வர்றாரு. வரும்போது அந்த ரெண்டு திருடங்களை பார்த்து அவங்ககிட்ட இருந்து சண்டை போட்டு அந்த பணத்தை பிடிங்கி மீனா கிட்ட வந்து கொடுத்துட்றாரு. மீனா வந்து அந்த பணத்தை கட்டிடுறாங்க. மீனாவோட வாழ்க்கை இனிமேல் மேலே மேலே தான் போக போகுது. அந்த கான்ட்ராக்ட் மூலியமாக மீனா வந்து ஒரு பெரிய ஃப்ளோரிஸ்டாக மாறி வாழ்க்கையில் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப் நோக்கி போகிறாங்க போக போகிறாங்க. மீனாவுடைய மாமனார் கண்டிப்பாக வந்து மீனாவுக்கு வந்து சப்போர்ட்டாக இருப்பார். மீனாவோட கணவர் முத்துக்கு வந்து அது உறுதுணையாக இருப்பார். டேரக்டர் வந்து மீனா முத்து ட்ராக்கை எப்படி கொண்டு போகிறாங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஸ்டோரி ட்ராக் படி மனோஜ் வந்து எப்போ பார்த்தாலும் தன்னுடைய அம்மா பேச்சு தான் கேட்குறாரு. எவ்வளோ படித்தாலும் ஒரு தற்குறியாகவே இருக்காரு. ரோகிணி வந்து என்னதான் ஒரு தப்பான பொண்ணாக இருந்தாலும் ஒரு ஃப்ராட் பண்ணியிருந்தாலும் மனோஜ் மேலே அவங்க வந்து உண்மையிலே லவ்வாக தான் இருக்காங்க. அந்த விஷயத்தை வந்து மனோஜுக்கு வந்து புரிஞ்சுக்க தெரில. ரோகிணியோடைய கேர் அண்ட் அஃபெக்ஷனை வந்து மனோஜ் வந்து புரிஞ்சிக்கல. மனோஜுக்கு வந்து காய்ச்சல் இருக்குது. ரோகிணி வந்து நல்லா கவனிச்சுக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் மாமியார் விஜய் விஜயை வந்து அதை தடுக்கிறாங்க. அப்படின்னா மனோஜ் வந்து தன்னுடைய மனைவியை பற்றின உண்மைகளை முழுசாக தெரிஞ்சுக்கிறாரு. கிறிஸ்டின் ஒரு பையன் இருக்கான் அப்படிங்கிற உண்மையை வந்து அவர் தெரிஞ்சுக்கிறாரு. ரோகிணியையும் அந்த அந்த பையனையும் வந்து மனோஜ் வந்து முழுசாக ஏற்றுக்கிறாரு. தன்னுடைய அம்மா பேச்சை கேட்காம வீட்டை விட்டு வெளியே போயிடுறாரு அப்படின்னு ஒரு ஸ்டோரி ட்ராக் சொல்கிறாங்க. அது எப்படி நடக்கும், டேரக்டர் வந்து கதையை எப்படி எடுத்துன்னு போவார், நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.